நம்ம எழுதுறோம்ல, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுதுறோம்ல, அதுக்கப்புறம் என்ன தெரியுமா? அரபு எண்கள். தமிழுக்குன்னு தமிழ் எண்கள் இருக்குது. இது ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லவா? கடலை உருண்டை நுணுக்கி சமைத்து, ஏதாவது புரியுதா? புரியல. கடலை உருண்டை நுணுக்கி சமைத்து சித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாக முட்டையோட. இங்க பாருங்க, இந்த காவை எழுதுறோம். க உ ஞ ச ரு ச ஏ ஆ கு ஏ முட்டை போட்டுக்க. இப்ப number one two three four five six seven eight nine ten. டென்னுக்கு கா போட்டு சைவர் போடணும். கா வந்தா ஒண்ணு, ஊ வந்தா ரெண்டு, ஞூ வந்தா மூணு. இது பூரா அரபு எண்கள், இது பூரா தமிழ் எண்கள். இப்ப நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. என்ன தமிழ் எண்கள்? நாலு தான் இருக்கு, மூணுக்கு இருக்கு, ரெண்டுக்கு. அப்ப இதை நீ மனப்பாடம் பண்ணிக்கிறது. கடலை உருண்டை.